Hello viewers, welcome back to Tamizh Talkies. Siragadikka Aasai serial இன்னைக்கு எபிசோடில் என்னாச்சு அப்படின்றத பார்க்கலாம். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ இப்போது சீரியலை பொறுத்த வரைக்கும் ரோகிணிக்கு பிரச்சனை வருது அப்படின்னு சொல்கிறத விட, இந்த ரோகிணி தான் வாண்டடாக போயிட்டு பிரச்சனையில் சிக்கிக்கிறாங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ அந்த வகையில் விஜயவாடோ டான்ஸ் ஸ்கூலில் ஒரு பிரச்சனை வந்துச்சு. அந்த பிரச்சனை இப்போ ரோகிணி பக்கம் திரும்பிச்சு. இப்போ போலீஸ்லேயும் ரோகிணி பார்த்தீங்கன்னா வசமாக சிக்கிக்கிட்டாங்க. ஸோ இது வரைக்கும் மீனா எல்லாத்துக்கும் அமைதியாக ஒரு மரியாதை பேசிட்டு இருந்த மீனா, எப்போ வந்து முத்து போலீஸ் அரெஸ்ட் பண்ணுச்சு, அதுக்கு காரணம் இந்த ரோகிணின்னு தெரிஞ்சிச்சோ, செம்மையாக கோவப்பட்டு ஆவேசமாக வந்து கத்தி கித்தி ரோகிணியை போலீஸில் பிடிச்சி கொடுத்தாங்க. ஆனால் ஸ்டேஷனில் பார்த்தீங்கன்னா, இப்போ ரோகிணி கெஞ்சுதலை பார்த்துட்டு, இப்போ ரோகிணி அரெஸ்ட் ஆச்சு அப்படின்னா அது குடும்பத்துக்கு தான் கெட்ட பேர், மாமா மனசு கஷ்டப்படும் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ முத்து மீனாவும் ஸ்டேஷனில் இப்போ இன்ஸ்பெக்டர்கிட்ட பேசி திரும்பவும் இந்த ரோகிணியை காப்பாற்றி வீட்டுக்கு அழைச்சிட்டு வராங்க. இதுக்கு நடுவில் ரோகிணியை இப்போ போலீஸ் வந்து ஸ்டேஷனுக்கு கூட்டிட்டு போனதை பார்த்த கிறிஷ் வந்து அம்மா பாசத்தில் தன்னோட அம்மாவுக்கு எந்த பிரச்சனையும் வந்துடக்கூடாது, அவங்க சேஃபாக திரும்ப வீட்டுக்கு வரணும் அப்படின்னு இப்போது கோவிலில் வேண்டிக்கிறதுக்காக வீட்டில் யாருக்கிட்டையும் சொல்லாமல் தனியாக இப்போ ரோட்டுக்கு வந்து வெளில சாமிகிட்ட அழுது வேண்டிகிட்டு இருக்காரு. வீட்டில் கிறிஷை காணுமே அப்படின்னு தேடி பார்த்துட்டு இப்போது ரவியும் அண்ணாமலையும் வெளியே வந்து பார்க்கும்பொழுது இங்கே கிறிஷ் அழுதுட்டு இருக்காரு. ஏன் அழுகிற அப்படின்னு சொல்லி கேட்கும்பொழுது அதுக்கு கிறிஷ், எங்கள் அம்மாவை போலீஸ் அழைச்சிட்டு போயிட்டாங்களே, இல்லை இல்லை ஆன்ட்டியே போலீஸ் அழைச்சிட்டு போயிட்டாங்கல்ல, அவங்க நல்லபடியாக வரணும் அப்படின்னு இப்போ வாய் தவறி அம்மா அப்படின்னு சொல்லிட்டான். அதுக்கப்புறமா அண்ணாமலை யாரை சொல்கிற அப்படின்னு கேட்கும்பொழுது அப்புறம் சுதாரிச்சுக்கிட்டு தான் நான் ரோகிணி ஆண்டி தான் அப்படின்னு சொல்லி சமாளிக்கிறான். அதுக்கப்புறமா ஸ்டேஷனில் பிரச்சனைலாம் சரியாகி இப்போ ரோகிணி வீட்டுக்கு வராங்க. ரோகிணியை திரும்ப பார்த்ததுமே கிறிஷ் ஓடி போயிட்டு கட்டி பிடிக்கிறாரு. இங்கேயும் பார்த்தீங்கன்னா இப்போ கிறிஷ் வந்து அம்மா அப்படின்னு சொல்ல தான் வாய் திறக்கிறாரு. ஆனால் கடைசியில் ஆன்ட்டி அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு கட்டி பிடிச்சிக்கிறாரு. இதை பார்த்ததுமே எல்லாத்துக்கும் செமையாக ஷாக் ஆகுது. ஆனால் இதை சமாளிக்கிற விதமாக ரோகிணி வந்து ஈஸியாக எல்லாரையும் வழக்கம் போல் ஏமாற்ற தான் போகிறாங்க. இருந்தாலும் ரோகிணிக்கும் கிறிஷுக்கும் ஏதோ ஒரு சம்மந்தம் இருக்குது அப்படின்னு முத்துவுக்கும் மீனாவுக்கும் சந்தேகம் வரப்போகுது. இதே சந்தேகம் அண்ணாமலைக்கும் வரதான் போகுது. ஸோ அந்த சந்தேகத்தின்படி கிறிஷை பற்றின ரகசியங்களை கண்டுபிடிக்கிறதுக்காக இப்போ முத்துவும் மீனாவும் களத்தில் இறங்க போகிறாங்க. அதனால ஸோ கூடிய சீக்கிரத்திலேயே கல்யாணி தான் ரோகிணி அப்படின்றதும், இந்த ரோகிணிக்கு ஏற்கனவே கல்யாணம் ஆயிருக்கு, அந்த கல்யாணத்தில் பிறந்த பையன் தான் இந்த கிறிஷ் அப்படின்றதையும் முத்து கண்டுபிடிக்க போறாரு. இது ஒரு பக்கம் இருக்க, இப்போ எபிசோடில் ஒரு புது ட்ராக் வந்து கொண்டு வந்திருக்காங்க. விஜயா இப்போ எல்லா பிரச்சனையும் முடிஞ்சு போச்சு அப்படின்றதுக்காக கோயிலில் வந்து இப்போ அன்னதானம் போடுறாங்க.
அங்க முத்துவும் வராரு. ஸோ நான் வந்து உன் கையில சாப்பிட்டதே இல்ல. எனக்கு அந்த பாக்கியம் கிடைக்குமான்னு தெரியல. ஸோ எனக்கு எங்கேயாச்சும் உங்க கையில சாப்பிட்ற அந்த பாக்கியத்த குடுங்கன்ற மாரி ரொம்பவே கெஞ்சி கேட்குறாரு. விஜயாவும் பரிமாறுறாங்க. அப்போ முத்துவுக்கு சடனா பொறையேறும் பொழுது, விஜயா பதறி போயிட்டு தட்டி விட போறாங்க. ஸோ அந்த தாய் பாசத்த ரொம்பவே அழகா காமிச்சிருக்காங்க. ஸோ எனக்கு என்ன தோணுது அப்படின்னா, கொஞ்ச நாளைக்கு இந்த ரோகிணியோட அந்த கதைய அப்படியே பாஸ் பண்ணிட்டு, முத்துவோட சின்ன வயசுல நடந்த அந்த ஃப்ளாஷ்பேக் கதைய கொண்டு வர போறாங்களோ அப்படின்னு தோணுது. ஸோ உங்களுக்கு என்ன தோணுது அப்படின்றத கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. சிறகடிக்க ஆசை சீரியல் எப்படி போயிட்டுருக்கு?